சொல்லணும்னா அறுபது வயது வாழ்ந்தா தான் இந்த வார்த்தையவே சொல்ல முடியும். அறுபது வயது வாழ்வது என்பது ஒரு சுமையா சுவையா? அழகா ஐயா கேட்டாங்க, அது சுவையா சுமையா அப்படின்னு. அது ஒரு சுமையும் கூட ஒரு சுவையும் கூட. எல்லாருக்கும் அந்த பாக்கியம் கிடைக்குமா அப்படிங்கிறதே பெரிய விஷயமா இருக்கு இந்த உலகத்துல. நீண்ட காலம் வாழ்தல், அதுவும் மிக மகிழ்ச்சியோடு வாழ்தல் என்பது எவ்வளவு பெரிய. இன்னைக்கு தம்பதிகளா பார்க்கணும். நீ நல்லா யோசிச்சு பாருங்க, இங்க இலங்கையில பார்க்க முடியுது, இந்தியாவில பார்க்க முடியுது. அறுபது வயதான கணவன் மனைவி, அதே மனைவி, எவ்வளவு பெரிய விஷயம். அதே மனைவியோட பல பேரை பார்க்கவே முடியல. இது எப்ப அப்படிங்கிறாங்க. லேட்டஸ்ட். நான் லண்டன் போனபோது முதல்ல சொன்னது, போன தடவை பார்த்த யாரையாவது ஒருத்தர் இந்த தடவை பார்க்கும்போது அன்னைக்கு யாரோடய வந்தீங்களேன்னு கேட்காதீங்க. நான் லாஸ்ட் டைம் நீங்க வேற இவங்க இதெல்லாம் கேட்காதீங்க, அப்படியே விட்டுருங்க. அதோட ஏ நமக்கெல்லாம் சம்மந்தம் இல்லாத விஷயம். இப்ப என்னாச்சு, யூரோப்பியன் கல்ச்சர் அப்படியே நம்முடைய அங்க வாழுகிற இந்த கீழை மக்களுடைய வாழ்க்கையிலும் பிரதிபலிக்க ஆரம்பிச்சிருச்சு. Very easy divorce, very easy remarriage, எல்லாமே மாறி போச்சு. எல்லாமே தூக்கி எறி அப்படிங்கிற மாதிரி ஒரு மனோபாவம் வந்துருச்சு. ஆனா இந்தியாவில பாருங்க, இங்க இலங்கையில பாருங்க, எவ்வளவு பெரிய பாக்கியம். திருமணமாகி முப்பது ஆண்டு நாற்பது ஆண்டு தொடர்ந்து வாழ்கிற தம்பதிகளை பார்க்கிற ஒரு பாக்கியம் இருக்குல்ல. சார், சுவிட்சர்லாந்து போயிருந்தேன். தமிழ்நாட்டுக்காரர் ஒருத்தர் இங்கே செட்டியார் இருக்கார், நாகோட்டு செட்டியார். அவர் ஒய்ஃப் அழைச்சிட்டு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருக்கிறாரு. She is my wife அப்படின்னு அறிமுகப்படுத்திருக்கிறாரு. அவன் வந்து எத்தனை வருஷமா இவங்க உங்க மனைவின்னு கேட்டிருக்கான். அவனுக்கு புள்ளி விவரமாக தான் எல்லாமே வேணும் இல்லையா? எத்தனை வருஷமா அவங்க மனைவி? இவருக்கே அது மறந்து போச்சு. அப்புறம் கையை விட்டு கூட்டி எண்ணி பத்து இருபது முப்பது நாற்பது, அது ஏதோ கனவுல நடந்த மாதிரி இருக்கும் ஒரு லைஃப்பில். அதனால அந்த கணக்கு போட்டு எல்லாம் பண்ணிட்டு ஃபார்ட்டி டூ இயர்ஸ் அப்படின்னா அவன் ரொம்ப அதிர்ச்சியாக கேட்டான், forty two years with the same wife? அது எப்படி அதே மனைவியோட நாற்பத்தி ரெண்டு வருஷம் எப்படி வாழ்ற? அவன் வந்து அதை அதிசயமா நினைக்கிறான். ஆனா நம்முடைய வாழ்க்கை முறை என்ன அப்படின்னா, அதை ஏற்றுக்கொண்டு ஒரு இல்லறத்தை தொடர்ந்து வெற்றிகரமா நடத்துவது. நான் இன்னும் மனம் திறந்து சொல்றேன், கொஞ்சம் அது மிகையா கூட இருக்கலாம், கொஞ்சம் பொறுத்து. சன்னியாசியா போய் சாமியாரா போய் வெற்றிகரமா இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய வெற்றி அல்ல. நம்ம இல்லறத்துல வாழ்ந்து இன்ப துன்பங்களை சந்திச்சு மானவமானங்களை கடந்து அந்த நிறை நிலைக்கு போறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். எல்லாம் தியாகராஜுக்கு அந்த சிக்கல்லாம் இல்லை, அதிர்ஷ்டசாலி. எங்களுக்கு சொல்லுங்க எவ்வளவு சிரமம். நான் ரொம்ப சிம்பிளா சொல்றது, சைக்கிள்ல டபுள்ஸ் போற மாதிரி குடும்பம் நடத்துறதுங்கிறது. ஏன் நம்ம சரியா ஓட்டினாலும் உட்கார்றப்ப ஒழுங்கா உட்காரணும்ல. உட்கார்றப்ப ஏதாவது கலாட்டா பண்ணிட்டானா ஓட்டணும், என்ன ஓட்டினாலும் ஓட்ட முடியுமா? முடியுமா? ஏத்தா லோரி அப்படின்ட்டு அவன் பாட்டுக்கு நேரா பூச்சிவிட்டான்னா நம்ம நேரம் லாரிக்குள்ள போக வேண்டியதுதான். நம்ம எவ்வளவு பெரிய எக்ஸ்பர்ட்டா இருந்தாலும் அந்த முடின்னு சொல்லிவிட்டாங்க அவங்க. அவங்க நேரா சொல்றதுக்கு பதிலா இவன் சொல்லி விட்டுருக்காங்க போல இருக்கு. இப்படிலாம் ஒரு ஏற்பாடு இருக்குன்னு எனக்கு தெரியாம போச்சு.
அதாவது ஓட்டுறவன் ஒழுங்கா ஓட்டினா கூட உட்காரவன் இடத்துல பண்ணிட்டான்னா எவ்வளவு பெரிய சிக்கலா போய் முடியும் பாருங்க. திருவள்ளுவர் ரொம்ப தெளிவா சொன்னார், அறம் எனப்பட்டதே இல்வாழ்க்கை. இல்வாழ்க்கைங்கிறது அறம். ஏன்? அஃதும் பிறன் பழிப்பது இல்லாயின் நன்று, மற்றவர்களால் பழிக்கப்படாததாக இருக்கும் என்றால் அது வேண்டுமானால் துறவுக்கு நாம் பெருமையாக சொல்லலாமே ஒழிய அறம் எனப்பட்டதே இல்வாழ்க்கை. ஏன்னா இல்லறத்துல பாருங்க, மனைவி சரியா அமைஞ்சுட்டா கூட சில பேருக்கு குழந்தைகள் சரியா அமையாது. மகாத்மா காந்தி வாழ்க்கை எடுத்துங்க, Such a great man Mahatma Gandhi. ஆனா அவருடைய வாழ்க்கையில அவர் ரொம்ப துன்பப்பட்டது யாரால அப்படின்னு கேட்டா தன்னுடைய மூத்த மகனால துன்பப்பட்டார். குடிச்சுக்கிட்டே எங்கேயா கிடப்பா சார், தெருவில் கிடப்பா சார். மகாத்மா காந்தி மகன்னா அவன் தெருவில் குடிச்சிட்டு படுத்துக்கிறதானா மகாத்மாவுக்கு மரியாதை இருக்குமா? என்ன பண்ண முடியும்? அவரால் ஒண்ணுமே பண்ண முடியல. அந்த பையனை மாற்றவும் முடியல, திருத்தவும் முடியல, அவன் விருப்பப்படி அவரால் போகவும் முடியல. அது ஒரு பெரிய கதை. அவன் வந்து இங்கிலீஷ் எஜுகேஷன் வேணும்னு கேட்டான், இவரும் ஒரு புரிவாதக்காரர், அவன் விருப்பப்படி அவனை படிக்க வைக்க மாட்டேன்றார். அவன் வாழ்க்கையில போய் ரொம்ப குறுக்க நின்னார் மகாத்மா காந்தி. அதுவும் தப்பு தான், காந்தி பண்ணது தப்பு, அது தனியா யோசிக்க வேண்டிய விஷயம். ஆனா அது எவ்வளவு பெரிய இடைவெளியை உண்டு பண்ணிடுச்சு அப்படின்னு கேட்டா அவருடைய மகன் அவர் சொல்றதை கேட்கறதே இல்லை. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவர் சொன்னதை ஊரே கேட்டது, ஆனா சொன்ன மகன் கேட்க மாட்டேன்ட்டான், பார்க்க மாட்டேன்ட்டான், அப்பா முடிஞ்சு முடிக்க மாட்டேன் அப்படின்ட்டான். எவ்வளவு பெரிய வேதனை யோசிச்சு பாருங்க. சரி, நம்ம என்னதான் மனைவி அமைவது என்பதே ஒரு பெரிய விஷயம், அதன் பிறகு மனைவிக்கு பிறகு பிள்ளைகள் அமைவது என்பது அதை விட பெரிய விஷயம். ஆனா எனக்கு தெரிஞ்சு முருகானந்தவேல் பண்ணிருக்க அதிர்ஷ்டம் உலகத்துல யாராவது பண்ணிருக்காங்களான்னு தெரியல. மாப்பிள்ளை கூட சொன்னதை கேட்கிறவரா வந்திருக்கிறார். கண் பற்றக்கூடாது. என் மாப்பிள்ளைங்க நல்லவங்க தான். ஏன் யாராவது சொல்லி வச்சுக்கிட்டீங்கன்னு நாளைக்கு பிரச்சனை படாத. என் மாப்பிள்ளைங்க நல்லவங்க தான், சொன்னதெல்லாம் கேட்பாங்க. ஆனா நான் பார்த்து சொல்லுவேன், எதை சொன்னா கேட்பாங்களோ அதையா பார்த்து நான் சொல்லுவேன். ரொம்ப எச்சரிக்கையா இருப்பேன் நான். அவங்க மாப்பிள்ளை பாருங்க, எவ்வளவு தங்கமான ஒரு மாப்பிள்ளை பாருங்க, அவ்வளவு அருமையான பேர குழந்தைங்க பாருங்க, முடிக்கிற வரைக்கும் விட மாட்டாங்க. தாத்தா என்ன பேர் சொல்லியிருக்கிறார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அந்த சொன்னதை கேட்கிற மாதிரி அந்த பிள்ளைகள், பெண் பிள்ளைகள், மாப்பிள்ளை, படித்த பிள்ளைகள் எல்லாம் நல்ல இப்ப வெளிநாட்டுல போய் வேலை பார்க்குற பிள்ளைகள், அது மாதிரி பெண் குழந்தைங்கள்லாம் நல்ல கல்வியில நல்ல பொறியாளர், மருத்துவர், இப்படிலாம் படிக்கிற அளவுக்கு பிள்ளைகள், இப்படிலாம் எல்லாம் அமைவது என்பது எவ்வளவு பெரிய விஷயம். அந்த பிள்ளைகளுக்கு பாசம் எவ்வளவு பெரிய பாசம். இந்த நண்பர் ஒரு சம்பவம் சொல்வார். அவர் அவர் சின்ன, இப்ப இவனோட கொஞ்சம் பெரிய பையன் வச்சுங்களேன், அந்த மாதிரி ஒரு பையன் வந்துட்டு பள்ளிக்கூடம் போற வயசு, ஒரு நாலு வயசு மூணு வயசு இருக்கும். அந்த மாதிரி இந்த பையன் ஒரு மைனா குஞ்சு வளர்த்தான். மைனா மைனா குஞ்சு வீட்டுல வளர்த்தான். இந்த மைனா குஞ்சு பள்ளிக்கூடத்துலேருந்து வரும்போது அந்த மைனா குஞ்சு எங்க இருக்குன்னு கேட்டு தான் வருவான். அந்த மைனாவுக்கு வந்து பழம் வைக்கிறது, அதை கொஞ்சுறது, விளையாடுறது, பைத்தியம் மாதிரி இருந்தான். நீங்க நம்புனா நம்புங்க. ஒரு நாள் பள்ளிக்கூடத்துலேருந்து வந்தா இந்த அம்மாவுக்கு ஒரு கவலையாகி போச்சு. ஏன்னா அந்த மைனா பறவை வந்து இறந்து போச்சு. இந்த பையனை சொன்னா பெரிய வம்பு பண்ணுவானே அந்த அம்மா பயந்துகிட்டு இருக்கு. அவன் பள்ளிக்கூடத்துல நுழைஞ்சவன் என்ன நினைச்சானோ இல்லையோ, அதுக்குள்ள நம்ம நாம முந்திட்டு சொல்லிடுவோங்கிற அர்த்தத்துல, ஏய் மைனா இது போச்சுடா, இல்லாம போச்சுடா அப்படின்னு. ஆ போயிட்டு போகுது போ அப்படின்னு மாதிரி விளையாடிட்டான். இந்த அம்மா நம்ப முடியல. இந்த பையன் போயிட்டு போகுது போன்னு போயிட்டான், போயிட்டு போகுது போன்னு போயிட்டான். ஆ பரவாயில்லையே கூட தேடிட்டானே. வெளியில போய் ஆறு மணி வரைக்கும் விளையாடி திரும்பி அங்கேருந்து வந்தவன் மறுபடியும் கேட்டான், மைனா எங்க அப்படின்னா. ஏ அறிவு இருக்கா உனக்கு? நீ முதல்ல கேட்ட, நான் சொன்னல உனக்கு மைனா போயிடுச்சுன்னு சொன்னா இல்லையா? மைனாவா? நான் நைனான்னு நினைச்சேன். எங்க தமிழ்நாட்டுல நைனான்னா அப்பா சொல்லுதுன்னு அர்த்தம். அவன் எவ்வளவு கேர்லெஸ்ஸா முடிவு பண்ணிருக்கா பாத்தீங்களா? நைனா நினைச்சு போனா போது போதுன்னு போயிட்டேன், மைனாவா அதையும் அப்பவே சொல்லன்னு உட்காந்து உருண்டு புரண்டு அழுது அகலம் பண்றான். யோசிச்சு பாருங்க, ஒரு பறவை கிட்ட இருக்கிற அளவு பாசம் கூட அப்பா கிட்ட இல்லை. ஒரு பறவை மேல வச்சிருக்கிற பாசம் கூட அப்பா மேல இல்லை. அப்படி எத்தனை வீட்டுல புள்ள வந்து பிறந்திருக்க. நான் சில ஊர்களில் போய் யாராவது பெரியவங்களை பார்த்தா உங்க பையனை நான் மெட்ராஸ்ல பார்த்தனேன்னு சொல்லுவேன். அவங்க சொல்லுவாங்க, அதை பத்தி பேசாது, வேற எது வேணா பேசுங்க, அதை பத்தி மட்டும் பேசாது. வேற பையனை பத்தி அவர்கிட்ட பேசாம யார்கிட்ட பேசுறது? எத்தனை பேர் பையன்கிட்ட போய் உங்க அப்பா அந்த ஆளை பத்தி என்கிட்ட பேசாது. இந்த ஜென்மத்துல எனக்கு ஒரு விரோதி உண்டுன்னா அது எங்க அப்பா தான். நான் ஜென்மத்தை கொடுத்தவருக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி பிள்ளைங்க, அவருக்கு கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி பிள்ளைங்க. அந்த பூர்வ ஜென்மத்து புண்ணியம்னு சொல்லணும். அப்படிப்பட்ட அருமையான பிள்ளைகள். கல்வி, தொழில், அப்புறம் என்ன அந்த அன்பு, பாசம் எல்லாவற்றிலும் வெற்றி பெறக்கூடிய அருமையான அந்த குணம். இந்த மண்ணுக்கே ஒரு சில பண்பு உண்டு. மனைவியை அன்பா நடத்துறது வேற வழி இல்லை, மரியாதையா நடத்துறது. இப்ப எங்க ஊர்ல எல்லாம் மனைவியை வாடி போடிலாம் கூட சொல்லுவாங்க. வாடி போடின்னு சொல்ல ஒரு கஷ்டம் இருக்கு. ஒரு நாள் டக்குன்னு வாடான்ட்டாங்கன்னு வச்சுங்க. இப்ப சரவணன் மீனாட்சின்னு ஒரு தொடர் போகுது, அதுல டேன்னு தான் கூப்பிடுறாங்க. டேனே கூப்பிடுறது ஒரு சீரியல்ல தொடராகவே வச்சுக்கிட்டா, அப்படியே வச்சுக்கிட்டா. விவரம் இல்லாம சிலர் மனைவியை டீ போட்டு பேசுவாங்க. இது நல்ல நினைவு இருக்கு. பேராசிரியர் ராதாகிருஷ்ணன் அவர் சொன்னார் பாருங்க, மனைவியை டீ போட்டு பேசுவார். இது நடந்த சம்பவம். ம டி அப்படி போட்டு பேசுவார், வாடி அப்படின்னு கூப்பிடுறது ஒரு பழக்கம் உண்டு இந்தியாவில், அது பழக்கம். அவர் சொல்லும்போது கி. வா. ஜெகநாதன் ஒரு நாள் சாப்பிட வந்திருந்தார் அவர் வீட்டுக்கு. கி. வா. ஜெகநாதன் சாப்பிட உட்கார்ந்த போது ராதாகிருஷ்ணன் சார் உரிமையோட மனைவியை வாடி வாடி அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லிட்டார். இப்ப நீ என்ன சொன்ன? கிவாஜா கேட்டார். இப்ப நீ என்ன சொன்ன? பாரு, மனைவியை டீ போட்டு பேசலாமா? அது தவறு இல்லையா? நம்ம நம்பி முழுக்க வாழ்கிற ஒருவரை போய் இப்படி டீ போட்டு பேசலாமா? ராதாகிருஷ்ணனுடைய வாழ்க்கையில பெரிய திருப்பு முனையை ஏற்படுத்தினவர் கிவாஜா. மனைவியை மரியாதையா நடத்தணும் அப்படிங்கிற பண்பாட்டை அவர் மனசுல விதை போட்டவர் கிவாஜா. எல்லாருக்குமே ஒரு கிவாஜா கிடைக்கிறாங்க. வாடி போடும்பா. அந்த அம்மா மனசுல ஒரு நாள் இந்தாடா காப்பின்னு கொடுத்துருச்சுன்னு வச்சுக்கோங்க.
ஏதோ ஒரு கோபத்துல இந்த காப்பி அப்படின்னு கையில கொடுத்துட்டா நிலைமை என்ன ஆகும்? அந்த பண்பு, மனைவியை எப்படி நடத்தணும், எப்படி சிறப்பிக்கணும். ஒரு கோபக்காரர் தான், மனைவிலாம் திட்டுறவர் தான். மனைவியை திட்டாம எப்படி ஒரு கணவன் இருக்க முடியும்? இருக்கும். ஆனாலும் அந்த மனைவி மேல அப்படி ஒரு அன்பு, அப்படி ஒரு மரியாதை, இப்படி எல்லா சிறப்புகளும் இல்லறத்துல பெற வேண்டிய வெற்றி. பிள்ளைகள், பேர குழந்தைகள், பரம்பரையில எல்லாத்தையும் பார்க்கணும். கலையாத கல்வியும் குறையாத வயதும். இப்போ ஒரு அறுபது கொண்டாடுறீங்க. நான் உங்களுக்கு ஒரு சின்ன நுட்பம் சொல்றேன். நம்ம எல்லாருக்கும் வயது குறையுதா கூடுதான்னு கேட்டா நமக்கு வயசு குறையுதுன்னு கண்டுபிடிச்சவர் அபிராமி பட்டர் மட்டும்தான். எல்லாரும் வயசு கூடுதுன்னு சொல்ற போது நமக்கு வயசு